அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அன்பு தமிழர்க்கு என் மறு வணக்கம். சில கவிதைகள், சில கவிஞர்கள், சில படைப்புகள் காலம் கடந்து பயணிக்கின்றன. மனித மனத்தில், மனித வாழ்க்கையில் அவை நீங்காத இடம் பிடித்து விடுகின்றன. எந்த உயிர்த்தலின் அடிப்படையில் இவை காலம் கடந்து பயணிக்கின்றன? ஒரு மலர் மலர்வதை போன்று புல்லிலே ஒரு பனித்துளி, புல்லிலே இருக்கின்ற பனித்துளியை சூரியன் தன் கதிர்களால் அணைப்பதை போன்று மிக இயல்பாக இவை நடக்கின்றன. கிழிந்த ஆடையில் உடல் தெரிந்தால் அது காமம், கிழிந்த ஆடையில் வறுமை தெரிந்தால் அது மார்க்சியம். நான்கே வரியில் நச்சென்று உரைக்கின்றது கருத்தை. ஒரு கவிதை சொல்கிறேன், புரிகிறதா என்று பாருங்கள். வீடு எரிந்து விட்டது, இனி நன்றாய் தெரியும் நிலவு. வீடு எரிந்து விட்டது, இனி நன்றாய் தெரியும் நிலவு. இது என்ன தெரியுமா? இதற்கு அங்கத சுவை என்று பெயர். அதாவது தாங்க முடியாத துக்கத்தை, தாங்க முடியாத சோகத்தை நகைச்சுவையாய் வெளிப்படுத்துவதற்கு அங்கத சுவை என்று சொல் என்று சொல்லுவார்கள். வீடு எரிந்து விட்டது. ஒரு காலத்துல வீடு நல்லா இருந்துச்சு, அப்ப நிலாவை பார்க்க முடியல. ஐயோ இப்போ வீடு எரிந்து விட்டதே. பரவாயில்ல, வீடு எரிந்து விட்டது, இனி நன்றாய் தெரியும் நிலவு. இதுதான் அங்கத சுவை. சில நேரங்களில் சில பரிமாணங்களில் கவிதை தன் முத்திரையை பதித்துக் கொள்ளுகிறது. சிங்கப்பூர் கவிஞர் ச மோகனப்பிரியா அவர்களின் ததும்புதலின் பெருங்கணம் என்ற நூலிலிருந்து ஒரு கவிதை. எல்லா கைகளாலும் எல்லா பொழுதிலும் கைவிடப்பட்ட கைகளை சின்னஞ்சிறு அள்ளித்தண்டு விரல்கள் பற்றி இருக்கிறது. அது மா என்றழைக்கிறது. பெண்மையின் நிராசையை, பெண்மையின் பூரணத்துவத்தை, தாய்மை உணர்வை மிக அழகாக கோடிட்டு காட்டுகிற கவிதை இது. நீராம்பல் என்னும் நூலிலே கங்கா பாஸ்கரன் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை. நாளைய பொழுது நம் கையில் இல்லை என்ற போதும் அலாரம் வைக்க மறப்பதில்லை நாம். உண்மையை உள்ளங்கை நெல்லிக்கனி என விளக்குகிறது இந்த கவிதை. புது கவிதையாக இருக்கலாம், காவியமாக இருக்கலாம். ஆனால் எப்பொழுது கவிஞன் கவிதையில் தன்னை தொலைத்து அந்த கவிதையாக உருவெடுக்கிறானோ அப்பொழுது அது கால வெள்ளத்தை கடந்து பயணிக்கின்ற ஆற்றலை அது பெற்றுக் கொள்ளுகிறது. ஒரு கவிஞன் ஒரு பெண்ணாகவே மாறிய தருணம் ஒரு காவியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அது கம்பராமாயணம். ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையில் போர் நடக்கிறது. ராமன் விட்ட அம்புகள் எல்லாம் ராவணனின் உடலை சேர்ந்து உடலை தைத்து அவனை இறக்க வைத்திருக்கிறது. அவன் இறந்து கிடக்கிறான். போர்க்களத்திலே ராவணனுடைய மனைவி மண்டோதரி வந்து ராவணனை பார்த்து அழுது புலம்பி ஒப்பாரி வைக்கிறாள். அவள் சொல்லுகிற வார்த்தை, வெள்ளருக்கன் ஜடைமுடியான் வெற்படுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிர் இருக்கும் இடம் நாடி இழைத்தவாறோ கல் இருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள் இருக்கும் எனக் கருதி தடவியதோ ஒருவன் வாழி. சிவபெருமான் இருக்கின்ற இமயமலையை எடுத்த ராவணனுடைய உடல் வீழ்ந்து கிடக்கிறது. எள்விழவும் இடமின்றி அவனுடைய உயிரை வாங்கிய ராமனுடைய அம்புகள் உடல் முழுதும் தைத்திருக்கிறது. அந்த அம்புகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? என் மனைவி சீதையை மனச்சிறையில் ஒளித்து வைத்திருந்தாயே, அந்த காதல் இங்கிருக்கிறதா, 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 எங்கிருக்கிறது என தடவியது ஒருவன் வாழி என்று சொல்லுகிறார் கம்பர். அப்பொழுது மெல்லிய உணர்வு ஒன்று இழையோடு என்ன தெரியுமா? கல்லிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல். ராமன் உயிரோடு இருக்கிறான். சீதைக்கு பூ வைத்துக் கொள்ளவும் பொட்டு வைத்துக் கொள்ளவும் இந்த சங்கி இந்த சமூகம் அங்கீகாரம் கொடுக்கிறது. ஆனால் நான் என் கணவனை இழந்து விட்டேன், ராவணன் இறந்து கிடக்கிறான், பூ வைக்கும் நிலையை பூ வைக்கும் அனுமதியை நான் இழந்து விட்டேனே என்று அழுகிற மண்டோதரியினுடைய உணர்வு அது. கல்வை கல்லிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல். கம்பன் மண்டோதரியாகவே மாறி போர்க்களத்தில் அழுது புலம்பிய நிலைதான் அந்த போர்க்கள காட்சி, அந்த பாடல். எப்பொழுது கவிஞன் தன்னுடைய சுயத்தை, தன்னுடைய அடையாளத்தை கவிதையில் தொலைத்து அந்த பொருண்மையாகவே மாறிவிடுகிறானோ அப்பொழுது கவிதை சாகா வரம் பெற்று விடுகிறது. நன்றி.